ஆதி பெந்தெகோஸ்தே சத்திய சபையில் கிரியைகள் ஏன் நடக்கவில்லை என்கிறதான விஷயங்கள் பற்றி பல வீடியோக்கள் போட்டிருந்தேன். அதனால் அதை அறிந்துவிட்டு அங்குள்ள பாஸ்டர் தம்பிகளும் பாஸ்டர் அண்ணன்களும் எரிமலை போன்று கொந்தளிப்பதை பாருங்கள். கடந்த வீடியோவில் பாகம் ஒன்று என எட்வின் சிஜோ தம்பியின் பேச்சுக்கள் பற்றி போட்டிருந்தேன். இன்று ராபின் பாஸ்டர் தம்பியின் கொந்தளிப்பை பாருங்கள்.
ஊழியக்காரர்களை நிசாரமாய் எண்ணுന്നതാய் അനുഭവത്തോടും കുറവ് കൂറുന്നതായി അനുഭവത്തോടും കാണപ്പെടുന്നു.
தம்பி, நீ ஊழியர்களை நாங்கள் நிசாரமாக நினைப்பதாகவும் குறை கூறுவதாகவும் காணப்படுவதாக சொல்கிறாய். ஊழியர்களை நல்லவர்கள் என்று சொல்ல என்னென்ன நல்ல அனுபவங்கள் அவர்களிடம் இருக்கிறது என்று உன்னுடைய அனுபவத்தை கொண்டு நீ சொல்லவில்லை. பவுலப்போஸ்தலர் அவருக்கு அன்று இருந்த அனுபவத்தை கொண்டு அப்படி எழுதினார். இன்று அந்த வசனத்தை எடுத்து பேசின உடனேயே மலவிளையில் உள்ள ஊழியக்காரர்களும் பிரசங்கிமார்களும் நல்லவர்கள் என்று நாங்கள் நம்பணுமா? நாட்டில் உள்ள நிறைய போதகர்களும் தான் இப்படி வசனம் எடுத்து பேசுகிறார்கள். இப்படி பேசி வேஷத்தில் மட்டும் ஊழியக்காரன் என்று காட்டிவிட்டு நடத்தை வித்தியாசமாக இருந்தால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்க மாட்டார்கள். நீ வசனம் எடுத்து பேசினாய். நான் ஊழியர்கள் எனக்கு செய்த தீமைகளை என் அனுபவபூர்வமாக கூறுகிறேன், கேள். செல்வராஜ் ஐயாவிடம் அறிவிக்க வேண்டியதை அறிவித்தால் விரட்டுவார், ஜெப வீட்டில் ஏற்ற மாட்டார் என்று கூறி பிரிஸ்கில்லா ஊழியக்காரி அவரை பற்றி சொல்லி வெறுப்பேற்றி செல்வராஜ் ஐயா சாகும் வரை செய்த துரோகங்கள் பற்றி கூறியிருக்கிறேன். அது ஒன்று. ரெண்டு, இன்றைய லேடிஸ் ஹெச்ஓடி லிசி மேடம் ஐயா இருக்கும் போதே அவரிடம் பொய் சொல்ல ஏவி விட்டு உண்மையை சொன்ன ஊழியக்காரியிடம் அன்று முதல் பேசவில்லை. அந்த ஊழியக்காரியும் இறந்து போனது.
ഉടൻ വേലയാட்களாய் நியமிக்கப்பட்டதாய ஊழியக்காரர்களை குறித்து உணர்வற்றவர்களாய் காணப்பட்டு கொண்டிருക്കുന്നു.
அப்படியானால் இதன் அர்த்தம் ஐயாவிடம் அவர்கள் உண்மையாக இருக்கக்கூடாது, நாங்கள் மட்டும் ஊழியர்களுக்கு கீழ்ப்படியணும். அப்படித்தானே அர்த்தம் இல்லையா தம்பி? இல்லை என்றால் ஊழியர்கள் எந்த அளவு உண்மையாக நடந்தார்கள் என்று சொல்லு. நாங்கள் அதுபோல உண்மையாக நடக்கணுமே. இதை நீ சொல்லாவிட்டால் உன் பிரசங்கம் பிரயோஜனமற்றது. இன்னும் அவர்கள் செய்ததை சொல்கிறேன் கேள். முன்பு திற்பரப்பு ஜெப வீட்டில் சில நாட்கள் நான் போய் தங்குவது வழக்கம். அந்த சமயம் ஒரு நாள் இரவு ஆராதனைக்கு முன்பு நாங்கள் ஒரு ஜோக்கு சொல்லி சிரித்ததை இந்த லிசி மேடம் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு ஆராதனையின் போது இடையிடையே வெட்டி வெட்டி சிரித்தார்கள். ஒரு ஊழியக்காரர்கள் இப்படி செய்யலாமா? இதை கண்ட அடுத்த ஒரு ஆத்துமா இடருமா இடராதா? அதற்கு பதில் சொல்லு தம்பி. இப்படி ஆராதனையை அலட்சியப்படுத்தலாமா? ஒரு சரியான ஆத்தும தாகம் உள்ள ஊழியக்காரியால் நிலை மறந்து பைத்தியக்காரி போல சிரிக்க தோன்றுமா? இப்படி கேட்பது குற்றம் பிடிப்பதா அல்லது கர்த்தருடைய ஆவியானவரின் கேள்வியா? இந்த அவலட்சணத்தை நீ கண்டிருந்தால் இப்படி ஆராதனையில் செய்தது தப்பு என்று கூறுவாயா? இல்லை கூட சேர்ந்து சிரித்து ஆராதனையை அலட்சியம் செய்து அவர்களுக்கு நல்ல பிள்ளை என்று காட்டி அநியாயத்திற்கு கையேந்துவாயா? என்ன செய்வாய்?
சொல்லு தம்பி. ராபின் பாஸ்டர் தம்பி, நீ இந்த கேள்விக்கு பதில் சொல்லாவிட்டால் கண்டிப்பாக உனக்கு தண்டனை உண்டு. சரி, ஒரு தவறு வந்துவிட்டது, அதிலிருந்து மன்னிப்பு கேட்டு விடுதலை அடைந்து விட்டேன். இப்போது என் ஜீவியத்தில் நல்ல தெளிவும் விழிப்பும் ஜாக்கிரதையும் உண்டு. இப்போது நான் பேச்சில் கூட ஒரு குற்றமில்லாமல் ஜீவிக்கிறேன் என்று என்றாவது ஒரு நாள் சாட்சி சொன்னதுண்டா? இத்தனை காலமாக நான் கேட்டதில்லை. உன்னிடம் இந்த லிசி மேடம் இப்படி சொல்லி உன்னை ஆவிக்குரிய ஜீவியத்தில் தூக்கி விட்டதுண்டா? சொல்லு ராபின் பாஸ்டர் தம்பி, சொல்லு. நான் தகாத விதமாக பேசினதுண்டானால் அதை ஒப்புவி, இல்லை என்றால் உன் குற்றத்தை நீ ஒத்துக்கொள்ளணும். இன்னும் நிறைய விஷயங்கள் லிசி மேடத்தை பற்றி சொல்ல வேண்டியது உண்டு. என்றாலும் இப்போது அவர்களை பற்றி ஒரு விஷயம் கூட சொல்கிறேன், கேள். குரியன் ஐயா இறப்பதற்கு முன்பு ஊழியத்தில் சேர பேசின போது என்னால் முடியாது என்றேன். ஜோயல் ஐயா வந்த பிறகு எனக்கு ஊழியத்தில் சேர என கேட்க லிசி மேடத்திடம் முன்பு என்னிடம் என்ன என்ன அனுபவம் இருந்தது, இப்போது என் அனுபவம் இப்படி இருக்கிறது, ஊழியம் செய்ய வேண்டும், எனவே ஜோயல் ஐயாவிடம் நான் கேட்கட்டுமா என்று கேட்டேன். அதற்கு உன் அபிமானத்திற்குரிய லிசி மேடம் சொன்னது என்னவென்றால், புதியவர்களை ஊழியத்தில் எடுக்க அவரவர் கேட்பார்கள், பழையவர்களை ஊழியத்தில் எடுக்க வேண்டுமானால் நாங்க தான் கேட்கணும் என்று கூறினார்கள். அப்படி ஏதாவது சட்டமும் ஒழுங்கு சபையில் உண்டா? அவர்கள்தான் ஆத்மீக தகப்பனிடம் பேச முடியும். அப்படி பேச விரும்பினால் விரட்டுவார். நாங்கள் தான் பேச வேண்டும் என்று சொல்லி பேச விடாமல் தடுப்பதுதான் உடன் வேலையாட்களின் வேலையா? அதுதான் ஆவிக்குரிய ஜீவியத்தை வளர்த்துமா? நீ உன் நிலைமையை ஆத்மீக தகப்பனிடம் சொல், நாங்களும் உனக்கு உதவுகிறோம் என்று கூறவில்லை. நாங்கள் ஆத்மீக தகப்பனிடம் பேச தொடங்கினால் முன்பு இப்படி இப்படி நடந்தது, அதனால் தான் சபையில் கிரியைகள் நடக்கவில்லை என்று ஆத்மீக தகப்பன் ஜோயல் ஐயா அவர்கள் உண்மைகளை அறிந்து விடுவார், இவர்களின் துரோகம் வெளிப்படும் என்கிற பயம்தானே. அன்று இந்த விஷயங்களை அறிந்தவுடனேயே எங்களுக்குள் பேசி என்னை இடர பண்ணாமல் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர ஒரு உதவி செய்திருந்தால் இன்று சபையை பற்றி நான் யூடியூபில் போடும் நிலைமைக்கு வந்திருக்குமா? வந்திருக்காது. எத்தனை ஊழியர்களிடம் எனது நிலைமையை கூறி உதவியை கேட்டேன் என்று ராபின் பாஸ்டர் தம்பி, நீயும் உன்னோடுள்ளவர்களும் கேளுங்கள். செல்வராஜ் ஐயாவிற்கு செய்த துரோகங்களை சொல்லக்கூடாதா? நான் உண்மைகளை சொன்ன காரணத்திற்காக ஜோயல் ஐயாவிடம் என்னை பற்றி என்னவெல்லாம் சொல்லி எழுதி கொடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினார்கள் என்றுள்ள விஷயங்கள் என்றாவது வெளியே வராமல் இருக்காது. ஊழியத்தில் சேர ஜோயல் ஐயாவிடம் கேட்க என லிசி மேடத்திடம் கூறின போது எத்தனை நாள் சாக்கு போக்கு சொன்னார்கள் தெரியுமா? இதெல்லாம் பிறகு கூறுவேன். கடைசியில் ஜோயல் ஐயாவிடம் கேட்டேன் என்றும் நீ எல்லாம் இனி அதை பற்றி நினைக்க வேண்டாம் என்றும் பதில் சொன்னார்கள்.
ஆனால் ஜோயல் ஐயா என்ன சொன்னார் என்று என்னிடம் சொல்லவில்லை. இதன் அர்த்தம் என்னவென்றால், நான் இனி ஊழியம் செய்ய முடியாது, ஊழியம் செய்ய லாயக்கற்றவள், அதனால் இனி நான் ஊழியத்தை பற்றியே நினைக்கக்கூடாது என்று அர்த்தமாகும். அப்படியானால் ஆவிக்குரிய ஜீவியத்தில் விழுந்து என் குற்றத்தை உணர்ந்த நான் இனி நல்லவளாக முடியாது. அங்குள்ள ஒரு சிலர் மட்டும்தான் அதற்கான அருகதை உள்ளவர்கள் இல்லையா? இதுதான் கர்த்தருடைய சபையா? இதுதான் கர்த்தருடைய ஊழியமா? இந்த லிசி மேடத்திடமும் மற்ற ஊழியர்களிடமும் பெண்களாகிய நாங்கள் பேசி இடைப்பட்டது மாதிரி நீ பேசி இடைப்பட்டதுண்டா தம்பி? இப்படியெல்லாம் தெரிந்தது போல தெரியாதவர்களுக்காக பேசி உனக்கு இருக்கும் ஆசீர்வாதத்தையும் தொலைத்து நரகத்திற்கு போகாதே. கவனமாக பேசு. இனி தாஸ் பாஸ்டரை பற்றி கூறுகிறேன் கேள். குரியன் ஐயா இறப்பதற்கு முன்பு சில விஷயங்கள் கடிதம் எழுதிவிட்டு கடிதம் வாசிப்பது யார் என்று தெரியவில்லை என்று எழுதினேன். அந்த கடிதத்தை தாஸ் பாஸ்டர் வாசித்துவிட்டு பிரசங்கத்தில் சொன்னது, நான் இங்கு கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பு ஒரு கடிதம் வாசித்தேன். அதில் ஒரு விசுவாசி நல்ல பிராயத்திலே செய்த பாவத்தினால் இப்போது வயதான பிறகு கஷ்டப்படுவதாகவும் சொன்னார். அதை சொல்லிவிட்டு சொன்னது என்னவென்றால், இனி என்ன செய்ய முடியும், மன்னிப்பு கிட்டாது என்பது மாதிரி சொல்லி முடித்தார். அப்போது இப்படி ஒரு மனஸ்தாபம் வந்திருக்கிறதே, ஆத்மீக தகப்பனிடம் அறிவிக்க வேண்டியதை அறிவித்தால் இன்னும் கழுகை போல பலனடைந்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரலாம் என்று கூறவில்லை. இவர் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நன்றாக வளரச் செய்வாரா? சரி, இதை ஒருபுறம் வைத்துக் கொள்வோம். சந்திப்பு ஹாலில் நான் ஜெபம் பண்ண கொடுப்பதுண்டு. நான் தான் கடிதம் வாசிக்கிறேன் என்று என்னிடம் சொல்லவில்லை. இப்படி கூட்டத்தில் கடிதம் வாசித்தேன் என்று சொன்னதாலும் இவருடைய பேச்சில் வித்தியாசங்கள் இருந்ததாலும் ஜோயல் ஐயாவிடம் சொன்னேன். அப்போது அவர் கேட்டபோது நான் கடிதம் வாசித்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் சிலர் அவரிடம் கடிதம் கொடுத்து வாசிக்கணும் என்று சொல்லுவார்கள். அப்படி சிலர் வாசிக்க சொல்லி வாசித்ததுண்டு என்று கூட சொல்லவில்லை. அப்படியானாலும் நான் தாஸ் பாஸ்டரிடம் கடிதம் கொடுத்து வாசிக்க கூறவில்லை. நான் குரியன் ஐயாவிற்கு தான் கடிதம் எழுதியிருந்தேன். அப்படி நான் எழுதின கடிதங்களை தாஸ் பாஸ்டர் வாசிக்கவில்லை என்றால் நான் கடிதத்தில் எழுதின விஷயங்களை தாஸ் பாஸ்டர் பிரசங்கத்தில் வந்து நின்று பேசினது எப்படி? கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுத்தி பேசினது என்றால் நான் ஒன்றிரண்டு விஷயங்களை கடிதம் எழுதி வைத்துவிட்டு அதில் என்னென்ன எழுதி வைத்திருக்கிறேன் என்று சொல்ல சொன்னால் அதை அப்படியே அவர் சொல்லுவாரா? என்ன நான் எழுதி வைத்திருக்கிறேன் என்று தாஸ் பாஸ்டர் சொன்னால் அவரை நம்புவேன், இல்லை என்றால் அவரை நம்பவே மாட்டேன். ராபின் பாஸ்டர் தம்பி அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கிறார். நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்கினியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். அதுபோல தங்கள் நாக்கின் வல்லமையால் தாங்களும் கெட்டு அடுத்த ஆத்துமாக்களையும் கொன்று வைத்திருக்கிறார்கள்.
நாக்கு ஒன்றும் போதுமானது ஒருவனை நரகத்துக்கு கொண்டு போக.
இப்படி பேசுனது யாருன்னு தெரியும் இல்லையா? இனியாவது நன்றாக பேச கற்றுக்கொள். இப்படிப்பட்ட உள்ளடி வேலையால் தான் உன் சகோதரி, மதர், நான் இன்னும் அநேகர் கர்த்தருடைய சபையை விட்டு வெளியேறும் நிலை வந்தது என்றாலும் நீ சிந்திக்க மாட்டாயா?
ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும்.
தம்பி, நீ இப்படி சொன்னது மாற்றமில்லாத சத்தியம். இத்தனை வருடமாக சபையில் ஏன் கிரியைகள் நடக்கவில்லை என்று இனி அக்கினி பரிசோதனை நடத்தப்படும். அந்த அக்கினி பரிசோதனை தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இனி அறியலாம் பரிசேயர்கள் பொன்னா வெள்ளியா இல்லை வெறும் வைக்கோல் தானா என்று. என் ஆத்மீக தகப்பன் சொல்லுவதை கேள்.
நீங்கள் மேலே பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா?
இப்படி கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுதையும் புளிப்பாக்கி வைத்திருக்கிறது. இனியாவது மேன்மை பாராட்டுவதை நிறுத்துங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.